வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்துல தான் இருக்கிறோம். தோட்டத்துல நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்க இந்த தோட்டத்துல என்னென்ன காய்கறி எல்லாம் வச்சிருக்கோங்கிறத இந்த வீடியோல உங்களுக்கு நான் காட்ட போறேன் பாருங்க. பாத்தீங்கன்னா இப்ப சரியான மழை, நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழையில தான் நம்ம இப்போ நிக்கிறோம் பாருங்க. அது இல்லாம வாழைக்கண்ணெல்லாம் மழைக்குள்ள நிக்குது. வாழைக்கண்ணுக்குள்ளெல்லாம் நிறைய தண்ணி, மழை தண்ணி அப்படியே தேங்கி போய் நிக்குது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ தண்ணி கட்டுப்பட்டு நிக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம தோட்டத்துக்குள்ள நிற்கிற வாழைக்கண்ணெல்லாம் இப்போ நம்ம போய் பார்க்க போகலாம். பாருங்க மக்களே, எவ்வளோ தண்ணி கெட்டுப்பட்டு கிடக்கு பாருங்க வாழைக்குள்ள. பார்த்தீங்களா? சரியான மழை இங்கே.
டாக்டர் செல்வராஜ் நானூறுவா இருக்குது.
ஆமாம், நீங்கள் இப்படி மழைக்குள்ளே க வெட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா செல்வராஜ் டாக்டர்கிட்ட போயிட வேண்டியதான்.
டாக்டர் செல்வராஜ் நானூறுவா ப்ளஸ் டேப்லெட்,
நானூறுரூபா ஃபீஸ் கொடுக்க வேண்டியதான்.
நானூறுவா ப்ளஸ் டேப்லெட் டேப்லெட் thousand rupees.
மழையும் வெறிக்காது, மழை வந்துக்கிட்டே தானே இருக்குது, வெறிக்காது.
அதே மாதிரி நானூறு.
நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அளவே இல்லை. ஒரே தண்டில் ரெண்டு வாழை முளைச்சிருக்கு பத்தியெல்லாம் அழகா சூப்பராக முளைச்சிருக்குது.
ஓகே.
அதான் உங்கள் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா?
வேலை வந்து வெள்ளைக்காரன்.
அப்படியா? ஆல்ரெடி நீங்கள் வெள்ளைக்காரனாக தான் இருந்தீங்க, இப்போ தான் தமிழ்காரனாக மாறி. ஓகே, இப்போ கேரளா, கேரளா சேட்டன்.
மூணு.
கையில புதக்கு புதக்குன்னு உள்ளே போகுது.
ஆமாம்,
அதில் லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் மண். அதான் உள்ளே போகுது, அப்படியே இறங்குது. ஆ க கண்ணு அதில் சின்னதாக நிற்குது பாருங்க, சின்ன கண்ணா நிற்கு.
இதுதான். ஆமாம்.
எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க மக்களே. இந்த மழையிலையும் நம்ம தலை வாழைக்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வாழைக்கண்ணுக்கு புல்லு புல்லு வெட்டலை, பாத்தி கட்டிக்கிட்டு இருக்காவ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்கண்ணு பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. சின்னதாக வச்ச கண்ணு இதுதான். நம்ம மொத மொத வச்ச வாழை அழகாக தழுத்துருக்குது. கூடவே புல்லெல்லாம் நிறைய வளர்ந்துருக்குது. பார்த்தீங்கன்னா மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்குது. இங்கே சைட்லலாம் மஞ்சள் வச்சுட்டோம். பார்த்தீங்களா மக்களே, இதெல்லாம் கடலை. தென்னை மரத்தை சுற்றி கடலை நட்டு வச்சுருந்தேன். நிலக்கடலை அழகாக தழுத்துட்டு.
நிறைய மழை தண்ணி அப்படியே கெட்டி கிடந்து வெட்டி விட்டதும் அவ்வளோ அழகா தென்னை மரத்துக்கு வருது. எப்படி சாடுது வருது.
எறும்பு இருக்கு பார்த்துக்க.